நம்மாழ்வார் யார் யாருக்கு தெரியும்? நம்மாழ்வார் யார் யாருக்கு தெரியும்? தெரியுமா? நம்மாழ்வார் வந்து நம்ம காட்டில் 2 நாள் தங்கியிருந்த இடம். அவர் ஓய்வு எடுத்த கல் தான். ஆசிரியர்கள்லாம் உட்காந்துருக்காங்க இல்லையா, இந்த கல்லில் தான் நம்மாழ்வார் உட்காந்தார். சரி, பேசக்கூடாது. அதுக்கு அடுத்தது சாதனையாளரை பற்றி ஒரு 10 6 7 பேர் சொல்லிட்டீங்க. சாதனையாளரை வரணும்னா நம்ம என்னென்ன மாதிரி திட்டங்கள் போடணும்?
நல்ல முயற்சி எடுக்கணும்.
நல்ல முயற்சி. அடுத்தது தொலைநோக்கு பார்வை. அடுத்தது கடின உழைப்பு.
கடின உழைப்பு. கடின உழைப்பு.
அப்புறம் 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 ஒரு பதில், முக்கியமான பதில் இருக்குது. அந்த பதில் இருந்தால் தான் அது மாதிரி பண்ண முடியுங்கிறது நான் சொல்கிறேன். அதை சொல்லிட்டீங்கன்னா ஒரு செம்மரக்கன்று, ஒரு செஞ்சந்தன மரக்கன்று பரிசாக கொடுக்குறேன். அப்புறம் இல்லை, அப்புறம் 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 நான் சொல்லட்டுமா? டைம் மேனேஜ்மெண்ட், நேர நிர்வாகம் இருந்தால் தான் சாதிக்க முடியும். யாராவது இது இல்லைன்னு சொல்கிறீங்களா? சொல்லுங்கள். யாரு? டைம் மேனேஜ்மெண்ட், நேர நிர்வாகம் இருக்கிற சாதனையாளருடைய வாழ்க்கை வரலாறு நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும், எல்லாமே டைம் மேனேஜ்மெண்ட் தான். அப்துல் கலாமுடைய வரலாறு யார் படிச்சிருக்கீங்க? அவர் பார்த்தீங்கன்னா காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திருப்பார்? அவர் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்தவர். அவர் கடை கடையாக போய் இந்த பத்திரிகையெல்லாம் போடுவார் 5:30 மணிக்கு, 5 மணிக்கு. அப்போது ஒரு சாதனையாளராக வரணும்னா இவ்வளோ பெரிய திட்டமிடுதல் இருக்கிறதுக்கு இந்த நேர நிர்வாகம் தான் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் படிக்கிறீங்கள, இப்போ இன்றைக்கி கொடுக்குற பாடத்திட்டத்தை இன்றைக்கே தானே முடிக்கணும். காலையில் 9:30 மணிக்கு ப்ரேயர்னா 9:30 போகணுமா இல்லையா? அப்படி இல்லைன்னா காம்பவுண்டுக்கு வெளியே நிப்பாட்டுறாங்களா இல்லையா? டைம் மேனேஜ்மெண்ட்டு தானே அங்கே ஒர்க் ஆகுது. ஒரு இடத்துக்கு நீங்கள் வந்து கல்லூரி முடிச்சுட்டு வேலைக்கு போகிறீங்க. ஒரு இன்டர்வியூ டேட் இருக்குது உங்களுக்கு, 15ஆம் தேதி வரணும்னு சொல்கிறாங்க. காலையில் 9 மணிக்கு போனீங்கன்னா நீங்கள் 11:30 மணிக்கு போனீங்கன்னா இன்டர்வியூ முடிஞ்சு போச்சு சொல்கிறாங்களா இல்லையா? அப்போது சாதனையாளரை வரவேற்கிறது, சாதிக்கிறதுக்கு நீங்கள்லாம் இருக்கணும்னா அதை நீங்கள் அத்தனை பேரும் அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணணும்.